வணக்கம் மக்களே, welcome to Mpsfamily. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன். என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத தான் வந்து இந்த vlogல பார்க்க போகிறீங்க. வீட்டுக்கு வந்து கொஞ்சம் திங்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். இன்னும் திங்ஸ் வாங்கணும். இப்போதைக்கு திங்ஸ் வாங்கியிருக்கேன். வாங்க என்னென்னலாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ம்.
வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு டிமார்ட் தான் போயிருந்தோம் இன்னைக்கு.
டிமார்ட் டிமார்ட் டிமார்ட்.
நேற்று வந்து போனோம்.
சரியான கூட்டம்.
போயிட்டு அப்படியே பார்த்துட்டு திரும்பி வந்துட்டோம்.
இன்னைக்குமே பாத்தியா கூட்டத்தை?
போகவே இல்லை. ஆமாம், போகவே இல்லை.
இன்னைக்கும் கூட்டம் தான்.
இன்றைக்கும் கூட்டம் தான்.
ஆமாம்.
இன்றைக்கும் இது கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி வந்து கொஞ்சம் மளிகை ஜாமான் வாங்கியிருக்கேன் நான்.
அங்கே ஆஃபரில் போட்டிருந்தாங்கல்ல, நல்லா இருந்து பரவாயில்ல. நான்
ஆமாம், என்ன ஆஃபர் அப்படிங்கிறத நான் vlogல சொல்கிறேன் பாருங்கள். என் பிள்ளை நேற்று என்னைய ஒரு மாதிரி ஒரு கேள்வி கேட்டா. அவள் கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்னை செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்ததுனால நான் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். அதையும் சொல்கிறேன், அதையும் சொல்கிறேன் vlogல.
ஆ. அரிசி 10 கிலோ வந்துருச்சு. 2.40.
ஓகே, இப்போ பார்க்கலாமா?
ஓகே.
அதை கட் பண்ணுங்க ஒரு நிமிஷம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அரிசி. அதாவது நம்ம எப்போவுமே அரிசி வந்து பார்த்தீங்கன்னா டிமார்ட்டில் தான் வாங்குவோம். 10 கிலோ வாங்கிட்டு வந்துடுவோம். இந்த தடவை 5 கிலோ போய் இல்லாமல் போயிடுச்சு. அதனால இது எத்தனை கிலோ பை?
ரெண்டே கால் ரெண்டே கால் இருக்கும். ரெண்டே கால் ரெண்டே கால் போட்டு 4 பை
ரெண்டு 4 பையில அரிசி மட்டும்
அரிசி. இது 4 அரிசி.
மூட்டை மூட்டையாக அங்கே கணக்கு போடுறாங்க. மூட்டை மூட்டையாக நிற்கிது அரிசியே. வந்து பார்த்தீங்கன்னா அங்கே 10 கிலோ கரெக்டாக இருந்து நான் கூட நிற்காதுன்னு நினச்சேன். பரவாயில்ல, மாமா கரெக்டாக எடுத்துட்டாரு. மாமா தான் எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை ரவை, வெள்ளை ரவை, அப்புறம் இது என்னது பாசிப்பருப்பு.
பாசிப்பருப்பு
கோதுமை ரவை வந்து பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ.
600 கிராம் வந்துச்சு. அது அரை கிலோ கரெக்டாக வந்துச்சு.
1/2 கிலோ.
வெள்ளை ரவை அரை கிலோ.
இது 1/2 கிலோ.
அப்போ அந்த கப்பு ஃபுல்லாக எடுத்தால் 600 கிராம், 3/4 கிலோ வருது இதில்.
இது வந்து பார்த்தீங்கன்னா 49 ரூபா. இது பேர் என்ன?
துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு.
துவர் சிறுபருப்பு, பாசிப்பருப்பு.
அதுதான் பாசிப்பருப்பு.
ஓகே, அதெல்லாம் வந்து வாங்கிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு மாமா திட்டி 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 இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா டிமார்ட்டில் ஃபுல்லாக மசாலா ஐட்டம் ஃபுல்லாக வாங்கிட்டேன்.
எல்லாமே பார்த்தா அன்னபூர்ணா நினைக்கிறேன். அன்னபூர்ணா
என்னென்னா இந்த தடவை அன்னபூர்ணா வந்து கொஞ்சம் ஆஃபர் ஆட்ருக்கு.
ஆஃபரில் போட்டிருந்தாங்க.
எல்லாருமே அன்னபூர்ணா தான் எடுத்தாங்க.
ஆ, நிறைய அன்னபூர்ணா காலி ஆயிடுச்சுங்க.
நான் பாருங்க, அன்னபூர்ணா தான். அன்னபூர்ணா மஞ்சத்தூள், அன்னபூர்ணா மிளகாத்தூள், அன்னபூர்ணா சாம்பார் தூள், அன்னபூர்ணா ரசத்தூள், சாம்பார் தூள், ரசப்பொடி, எல்லாம் அன்னபூர்ணா தான்.
சாம்பார் ஆ
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 35 ரூபா.
42 ரூபா, 33 ரூபா.
ஆமாம், இது வந்து 35 ரூபா. இதுவும் இது 42, 35, இது 30.
200 கிராம் பாக்கெட் அத்தனைக்கு அது.
100 கிராமு, 200 கிராமு, 200 கிராமு, 200 கிராம்.
அது 200.
பரவாயில்ல, அதனால தான் எடுத்தேன். 35 ரூபானா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாமே வந்து அன்னபூர்ணாவில் வந்து எடுத்திருக்கேன்.
இன்னும் 2 மாதத்துக்கு வாங்க வேண்டியது இருக்காது.
இன்னும் 2 மாதத்துக்கு வாங்க வேண்டியது இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ போட்டிருந்தாங்க? 30 ரூபா.
மல்லித்தூள் கம்மியாக தான் போட்டுருந்தாங்க. ஆமாம்,
30 ரூபா போட்டிருந்தாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து வாங்கிட்டேன்.
38 ரூபாய் என்னமோ பில்லில் இருக்கும் பாரு, அந்த பில்லுங்க
சிக்கன் மசாலா வந்து பார்த்தீங்கன்னா 16 ரூபா. இதே இதுதான் 27 ரூபா, 23 ரூபாயோ 27 ரூபாயோ கடையில்.
கடையில். கடையில்
அப்புறம் சரி ரேட்டை பார்த்துட்டு எடுத்துக்கலாம், இதையுமே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதையுமே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவுமே 2 பேக்கெட் எடுத்துட்டேன்.
அது என்ன பவுடர்?
இது அன்னபூர்ணா
கொரியோடா மேலே இருக்குது சில்லி இந்த பவுடர்.
ஆச்சி மல்லித்தூள்,
சக்தி காரிடரா?
சக்தி.
சக்தி சாம்பார்.
அப்புறம் கரம் மசாலா வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, வாங்கவே இல்லை. கரம் மசாலா ஒன்று இருக்குது, என் ஃபேஸ் தெரியுதா?
ம்
கரம் மசாலாவே இருக்குது ஒன்று அப்படிங்கிறதே மறந்துட்டேன் சுத்தமாக. கரம் மசாலா வாங்கிட்டேன் கையோட. அதாவது பொடி ஐட்டம் வந்து மேக்ஸிமம் எல்லாமே வாங்கிட்டேன்.
சக்தி கிராம்னா இது,
அப்புறம் அது பேர் என்ன,
அது பேர் என்ன?
இது மட்டும் வாங்கலை. அது என்னங்க,
இது
இந்த ஐட்டம் மட்டும் வாங்கலை. இந்த என்னது பருப்பு ஐட்டம் இல்லைம்மா, இது சீரக மிளகு, சோம்பு இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதெல்லாம் இருக்குது.
பருப்பு ஐட்டமா? பருப்பு ஐட்டம் நினைக்க வேண்டியல. ம்
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த டைம் அரிசி வாங்கி போகையில் இதெல்லாம் கொஞ்சம் வாங்கி போட்டோம்னா அடுத்த டைம் போகல அதெல்லாம் 1/4 கிலோ 1/2 கிலோ அந்த மாதிரி வாங்கி போட்டுக்கலாம். அப்புறம் சேமியா வந்து பார்த்தீங்கன்னா 2 பேக்கெட் எடுத்தேன். இதில் ஒரு பேக்கெட், இதில் ஒரு பேக்கெட்டு. அப்புறம் இது என்ன
ஆமாம், கரிபன் மீன் மேக்கர்.
சோயாபீன்ஸ்.
மீன் மேக்கர்.
அப்புறம் 1 லிட்டர் ஆயில். இந்த தடவை ஒரே ஒரு இந்த ஆயில் மட்டும்தான் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் எடுக்கலை, நல்லெண்ணெய் எடுக்கலை, எதுவுமே வாங்கலை. இந்த ஆயில் மட்டும்தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா இதெல்லாம் வாங்கிட்டேன், அதனால் அது கம்மியாக தான் வாங்கினேன். அப்புறம் எப்பவும் போல் இந்த ஜிம் ஜாம் தானே,
ம்
இந்த பிஸ்கெட் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக பிடிக்கும்.
சாயந்தரம் வரைக்கும் இருந்துச்சுன்னா அதுவும் உனக்கு கிடைக்காது.
ஆமாம், இது சாயந்தரம் வரைக்கும் இருந்துச்சுன்னா எனக்கு கிடைக்காது. பாப்பா சாப்பிட்ருவா, உடனே சாப்பிட்ருவா, எல்லாமே சாப்பிட்ருவா.
உடனே கட்டுற வந்தோடனே இதை பார்த்துட்டேன்னா கையில் எடுத்து உட்காந்துருவா.
அப்புறம் இது இந்த ரெண்டும் என்னமோ எனக்கு சாப்பிடணும் போல் இருந்துச்சு, அதனால வாங்கினேன். இது எப்போவுமே வாங்கிட்டு வந்துடுவேன், ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்துடுவேன். இது சாப்பிடணும் போல் இருந்துச்சு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழ ஊறுகாய் வந்து முடிஞ்சிருச்சு. அதனால வந்து எலுமிச்சம்பழ ஊறுகாய் ஒன்றே ஒன்று மட்டும் வாங்கினேன். இது வந்து 12 ரூபாயே என்னமோ அங்கே அது வாங்கினேன். இது வாங்கினதுக்கு வந்து பெரிய ரீசன் வந்து இது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, 99 ரூபா.
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. ஆமாம், பன்னீர்.
99 ரூபா. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. அதில் வாங்கினேன். டேட்டெல்லாம் இருக்குது. உடனே அப்போ டேட்டுங்க, டேட்லாம் கரெக்டாக தான் இருக்குது, பார்த்து எடுத்தேன். பன்னீர் வாங்கியிருக்கேன். என் புள்ள நேற்று நீ செருப்பால், நீ கேட்குற ஒவ்வொரு கேள்வியும் நீ செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்ததுமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ஆனால் அவன் கேட்டது உண்மைதான். ஆ
நேற்று இந்த சரண் அவங்க விளாக் போடுவாங்க, அது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒருத்தவங்க நீங்கள் சரண் அவங்களோட வீடியோ பார்த்து போடுங்கன்னு சொன்னாங்கல்ல, எனக்கு அப்போ புரியல அவங்க யாரை பார்த்து சொல்கிறாங்கன்னு. இவங்கள தான் சொன்னாங்க.
யார்?
இந்த அக்கா சமைச்சு போடுவாங்கல்ல, டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணி போடுவாங்கல்ல, தம்பி இடுப்புல வச்சுட்டு குட்டி பாண்டா, அவங்கள தான் சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அவங்கள மாதிரி விளாக் எடுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க.
அப்படியா? ஆ.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நேற்று என்னமோ ஒரு இது டிஷ்ஷு ட்ரை பண்ணியிருந்தாங்க. நான் வந்து பாப்பாட்ட அவங்க பையனுக்கு வந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதை சாப்பிடாம வந்தேன் அப்படின்னாலாம் இனிமேல் நான் சொல்ல மாட்டேன், அவங்கவுங்களுக்கு வேணும்னா சாப்பிட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேக் பண்ணிட்டு இருந்தாங்களா. பாப்பாட்ட சொன்னேன், இதெல்லாம் திங்கவே திங்காது இந்த பிள்ளை அப்படின்னு நான் சொல்கிறேன். நீ வந்து என்னைக்கு எனக்கு பன்னீர் சமைச்சு போட்டிருக்க, நான் சாப்பிட மாட்டேன்னு நீ சொல்கிற, முதல் சமைச்சு போடு அப்படின்ட்டா. அந்த பிள்ளை அப்படி கேட்டதே இல்லை. நீ பாப்பா
ஆனால் உண்மையாக நீ அவளுக்கு சமைச்சு கொடுத்ததில்ல, அதான் உண்மை.
இவரும் நிறைய நாள் கேட்டிருக்காரு. நானும் இத்தனை நாள் டிமார்ட் போனேன்.
ஆ,
ஆனால் சமைக்க தெரியும், பன்னீர் பட்டர் மசாலா செய்வேன் தான். பட் ஆனால் வந்து நான் வந்து இங்கே வீட்டில் நம்ம வீட்டில் செஞ்சதில்லை, மேக்ஸிமம் செஞ்சு
செஞ்சதில்லை. அதுவும் இல்லை, எனக்கு கூட ஒரு டைம் செஞ்சு கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். பாப்பாவுக்கும் செஞ்சு கொடுத்ததே இல்லை.
பாப்பா செஞ்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன்ல இருந்துச்சு. சரி ஒன்று எடுத்துகிட்டு இன்றைக்கி நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா பண்ணுறோம், சப்பாத்தி செய்கிறோம். ஓகேங்களா? பன்னீர் வந்து வாங்கிட்டு வந்தேன். அது போக வந்து
தேவையில்லாமல் ஒரு பொருள். சத்தியமாக சொல்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை தெரியுமா?
என்ன
இது எதுக்கு?
என்னோட ரொம்ப நாள்
இது முதல்ல எதுக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் நீ பேசு.
இது வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்காக நான் வந்து இந்த பொருள் நான் வாங்கி
அப்போ வீட்டில் இருக்க சம்பளத்தில் நான் பாரு போட்டு ஃபுல்லாக பொறுக்கி எடுத்து போட்டு நான் கொடுத்து வெளியில் போய் போட சொல்ல, அப்புறம் பார்த்துக்க நீ.
இருங்க கைஸ், இது வந்து இருங்க மக்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக போடுவேன். போட்டு வச்சுட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் என்னென்ன நான் இதில் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக காமிக்கிறேன்.
ஏ இல்லை, நான் போடுறதுக்கு சொல்லல பிரியா, இதில் போடுறதுக்கு ஜாமான். ஆனால் சம்படமே இல்லையா வீட்லேன்னு நான் அவன்கிட்ட கேட்குறேன்.
ஐயோ எனக்கு அந்த இடத்துல சம்பளம் வைக்க பிடிக்கல.
ஏன்டி எல்லாம் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சில்வரில் அத்தனை இருக்குதுல்ல.
இவர் எதுக்கு இப்படி திட்டுறாரு தெரியுங்களா? நான் இன்னொரு பிளாக்லேயோ இல்லை வேற இதுலையாவது இல்லை வேற வீடுக்கு சப்போஸ் மாறணும்னாவோ கண்டிப்பாக காட்டுறேன் பாருங்க. எங்ககிட்ட சம்பளம் இல்லாமலாம் இல்லை. 1/4 கிலோ சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி ஒரு 8 சம்பளம் இருக்கும். அரை கிலோ சம்பளம் 10 சம்பளம், அரை கிலோ சம்பளம் 10 சம்பளம், 1 கிலோ சம்பளம் 8 சம்பளம், சம்பளம் எல்லா சம்பளமும் இருக்கும்.
இப்போ வீடு கட்டி அங்கே போகிறதுக்கு முன்னாடி எல்லா சம்படமும் எல்லா சைஸ்லையும் வாங்கி வச்சிருக்கிறா. அப்புறம் எதுக்கு இது 80 ரூபா? அது
இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எனக்கு அந்த இடத்துல வச்சு அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு அந்த எப்படி சொல்கிறதுனா ஒரு மாதிரியா இருக்குது.
என்ன ஒரு மாதிரியா இருக்குது?
டேய் அது சொல்ல தெரில. சரி ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கிட்டது வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான், ஒன்லி 17.
தேவையே இல்லை. நான் பாரு, அது மறுபடியும் அடுத்த டிமார்ட் கூட ரிட்டர்ன் பண்ணிடுறேன்.
இது வாங்க மாட்டானே அதனால தூக்கிட்டு வந்தேன்.
அந்த
இது வந்து வாங்கிட்டு வந்தேன். இது எது வாங்கும்போது திட்டலாம், எது வாங்கும்போது திட்டினாங்க. அப்புறம் இன்னொரு என்ன வாங்கினேன் டிமார்ட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கானா. இது வந்து உண்மையாலுமே ரேட்டு வந்து பரவாயில்ல, 125 ரூபா போட்டிருந்தாங்க. இது எத்தனை கிராம்?
100 கிராம், 100 கிராம்
100 கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 125 ரூபா போட்டிருந்தாங்க. இது எதுக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது என்னது?
மக்கானா தாமரை விதை.
தாமரை விதை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்லாம். ஒன்றும் இல்லை, சும்மா வடச்சட்டியில் போட்டு அப்படியே சும்மா நம்ம ரோஸ்ட் பண்ணி இப்படி பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு அப்படியே இதாகும், நல்லாயிருக்கும். இது நார்மலாகவேவும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினேன். அப்புறம் நட்ஸு, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆனப்போ வாங்கினோம்.
அதுக்கப்புறம் நட்ஸே வாங்கலை,
திங்க வாங்குறது பிரச்சனை இல்லை பிரியா, நீ திங்கலை.
நான் சாப்பிடலை, அதனால் வாங்கலை. இப்போ இடையில வந்து பார்த்திங்கன்னா இருந்த நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. பாப்பாமாக்கு வந்து கொடுத்து காலி பண்ணிட்டோம். அப்புறம் இருந்த நட்ஸ் எல்லாம் வந்து போட்டு ஜூஸ் அடிச்சு குடித்தேன். சரி ஓகே, ஜூஸ் வந்து அப்படியே இருக்குது வயிற்றுல, அதனால் ஜூஸ் அடிச்சு குடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தான் அந்த இதுலேயும் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அது பேர் என்ன, பேரிச்சம்பழம், நிறைய பேரிச்சம்பழம் இருக்குது, அதனால் ஜூஸ் அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் நட்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்னதுங்க, இது அத்திப்பழம் 300 ரூபா,
கிலோ 1/4 கிலோ 300 ரூபா.
கால் கிலோ 300 ரூபா. அப்புறம் இது வந்து பழசு, இது வந்து குட்டி, இது வந்து குட்டியாம்மா, கால் கிலோ 300 ரூபாயாம்மா, பெருசு வந்து 350 ரூபாயா.
பழசு இல்லை, சிறுசு, பெருசு சிறுசுன்னு சொன்னேன்.
நான் இதுலேயே 100 கொடுங்க அப்படின்னு சொல்லி 100 வாங்கிட்டு வந்தேன். எல்லாமே 100 100 வாங்கிட்டேன். அத்திப்பழம், பாதாம், நெல்லிக்காய், அப்புறமா பாதாம் பருப்பு. ஓ இது பிஸ்தாவா? பாதாம் பருப்பு.
நெல்லிக்காய் நீயே போடுவது தெரியுமா? அதை காய வச்சு ஒரு 40 ரூபாய்க்கு நெல்லிக்காய் வாங்கிட்டு தான் போட்டிருக்கலாம்.
ஆமாம், இது பேர் என்ன, முந்திரி. முந்திரி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு ஊற வச்சு பேரிச்சம்பழம், கருப்பு திராட்சை எல்லாம், கருப்பு திராட்சை எல்லாம் இருக்குது, அதனால தான் வாங்கலை. கருப்பு திராட்சை எல்லாமே ரெண்டு ரெண்டு ஊற வச்சு கரெக்டாக ஒரு நாளைக்கு, அதாவது வாரத்தில் ஒரு 2 நாள் அந்த மாதிரி கனெக்ட் பண்ணி குடிச்சிக்கலாம்.
அது டெய்லியுமே குடிக்கலாம்.
வேண்டாம் வேண்டாம், டெய்லியெல்லாம் வேண்டாம், வயிறு குப்புன்னு ஆயிரும்.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடி, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடி.
இது வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இது முடிஞ்சிருச்சு, டீத்தூள் முடிஞ்சிருச்சு.
டாக்டர் சொன்னது ஞாபகத்தில் இருக்குல்ல.
கையோட டீத்தூளும் வாங்கிட்டு வந்துட்டோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஐட்டம், இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சிடலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐயோ எனக்கு ரொம்ப நாள் மேக்ஸிமம் எனக்கு பப்பாளினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் பப்பாளி பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். பப்பாளி வந்து இப்போ வாங்கிட்டு வந்து கிலோ 40 ரூபா சொல்கிறாங்க. சும்மா வைக்கிற காய் கிலோ 40 ரூபா.
நல்லா பழமாக இன்னும் கொஞ்சம் பழுக்கட்டும்.
இது இன்னும் கொஞ்சம் பழுக்கணும், உள்ளுக்குள்ளே போட்டால் பழுத்துரும்.
நல்லா
இது வந்து கொஞ்சம் அப்படியே நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் பப்பாளி பழம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். சிஸ்டர் பப்பாளி சாப்பிட்றீங்க அப்படின்னு நீங்கள் ஷாக் ஆகாதீங்க.
சாப்பிட்லாம், பழம் சாப்பிட்லாம்,
5 மாதத்துக்கு மேலே பப்பாளி பழம் தாராளமாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி.
பழமாக சாப்பிட்லாம் எப்போவுமே.
காயாக சாப்பிடக்கூடாது. அதாவது இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் செவக்காமல் இந்த மாதிரி இருக்கும் தெரியுங்களா, லைட்டாக அந்த காயோட அந்த இது சுத்தமாக சாப்பிடவே கூடாது.
அதாவது ஏதாவது ஏன்னா சூடு இது வந்து, அதுவும் இல்லாமல் காய் வர காயை சாப்பிட்டா மட்டும்தான் அது இதாயிருன்னு சொல்லுவாங்க.
நல்லா பழுத்துருச்சுன்னா சாப்பிடலாம்.
பழம் வந்து அவ்வளோ நல்லதாக உடம்புக்கு.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது பேர் என்ன மறந்துட்டேன், ஆரஞ்சு பழம் 4 வாங்கிட்டு வந்தேன்.
ஆரஞ்சு பழம் நாலே நாலு.
1/4 கிலோ அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். இது இந்த 2 பழமும் சேர்த்து 70 ரூபா. இது ரெண்டும் சேர்த்து 70 ரூபாய்க்கு வாங்கினேன். ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இதுதான் வந்து போயிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். வீட்டுக்கு அப்படின்னு வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை 1400 ரூபா. 1400 ரூபாய்க்கு மல்லிகை ஜாமான். இது ஒன்று மட்டும்தான் எக்ஸ்ட்ரா. இது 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 ஆமாம், இது மட்டும்தான் எக்ஸ்ட்ராவாக விழுஞ்சு மித்த எதுவுமே வந்து வேறு எதுவுமே வாங்கலை. அப்புறம் எண்ணெய் கேன் வந்து நீங்கள் ஏன் அப்படி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் திட்டுறது இல்லாமல் அவர் திட்டுறது இல்லாமல் நீங்களும் திட்டியிருந்தீங்க, வாங்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நான் எண்ணெய் கேன் மாற்றிட்டேன்.
இது அதாவது இந்த கேன் டீ தூளுக்கு வரனால இந்த கேனே நான் யூஸ் பண்ணி நிறைய கேன் இருக்குது.
டீ தூளுக்கு வரனால இதை யூஸ் பண்ணிக்க வேண்டியது. நல்லா இருக்குது, திக்காக இருக்குது இது.
நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது. ரோட்டில் வந்து நம்ம எப்படி சொல்கிறதுனா வண்டியில் போயில 2-3 தடவை விழுந்துடும். ஆனாலும் வந்து உடையாது, அப்படியே தான் இருக்கும். கேன் வந்து நல்ல ஒரு கெட்டியான கேன் தான். இதே கேன் தாங்க, மூடியை மாற்றி போட்டிருக்காங்க. 250 ரூபா 350 ரூபான்னு போட்டிருக்காங்க.
இது ஃப்ரீயாக வந்துருக்குது.
கண்ணாடி பாட்டில்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது, நான் தூக்கி போட்டு உடச்சிருவேன்.
ஆமாம்,
அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய இருக்குது. நான் மாற்றிட்டேன். என்னை திருப்பி திருப்பி திட்டக்கூடாது நீங்கள், ஓகேவா?
இது எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோ. அந்த எண்ணெய் பாக்கெட் உடச்சி ஊற்றி வச்சுக்கோ.
இல்லை அதுக்கு இருக்குது, இதுக்கெல்லாம் இருக்குது, தூக்கி உள்ளே போட்டுடலாம்.
இருக்கா?
ஓகே, இவ்வளோ தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிமார்ட்டில் இது புதுசாக வந்து அன்னபூர்ணாவில் வந்து நான் அதை வாங்கியிருக்கேன். நீங்கள் யாராவது டிமார்ட் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க இருந்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து கம்மி ரேட்டெல்லாம் இருக்கும். பார்த்து வாங்குறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. எனக்கு முன்னாடி வாங்கின அந்த அக்கா அப்படி தான் வாங்கியிருந்தாங்க. நான் அதுக்கப்புறம் தான் பார்த்தேன், பரவாயில்ல நம்ம வாங்கின எல்லாரும் அன்னபூர்ணா தான் வாங்கியிருக்காங்க, அப்போ நம்ம கம்மியாக தான் வாங்கியிருக்கோம் அப்படின்னு மைண்டில் ஃபிக்ஸ் ஆச்சு. வேறு ஏதாச்சும் இன்னுமே டிமார்ட்டில் கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விலாகை இதோட முடிச்சுக்கலாம், ஓகேவா?
ஓகே, பாய்.
ஓகே, பாய். நெக்ஸ்ட் ஒரு விலாகில் பார்க்கலாம்.
புதுசாக யாரும் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
நன்றி, வணக்கம். டாடா.